மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தராத சில பாடத்தை தனிமை புரிய வைத்து விடுகிறது. வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழாதே என்று. அதாவது இப்போ மிருகங்கள் கூட இன்னொரு மிருகத்தை சார்ந்து வாழ்றதில்ல, அதனுடைய உணவை அதுதான் தேடிக்குது, அதனுடைய வாழ்க்கையை அதுதான் பார்த்துக்குது. ஆனா இந்த மனுஷன் மட்டும், இன்னும் சொல்லப்போனா பெண்கள் வந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் அம்மா அப்பாவுக்கு கீழே இருக்காங்க, அதுக்கப்புறம் கணவன், அதுக்கப்புறம் பிள்ளைங்க, இப்படி வாழ்க்கை முடிஞ்சு போகுது. அதே மாதிரி வாழ்க்கை இருக்கக்கூடாது. தனிமை வந்து உங்களுக்கு என்னத்தை கற்றுத்தரும்னா, உங்களை உங்களுக்கு யார் என்று சொல்லித்தரும், உங்களுடைய திறமை என்ன என்று உங்களுக்கு புரிய வைக்கும், உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய நிம்மதி, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும். யாரையும் நம்பி வாழாதீங்க, பிறரை சார்ந்து வாழாதீர்கள். பிறரை சார்ந்து வாழ்கிற யாருமே சந்தோஷமா இருக்க முடியாது. நீங்கள் நீங்களாக இருங்கள். இரண்டாவது, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான்னு நம்ம கிட்ட தோற்றுவிடும். அதாவது அங்க நீங்க காலங்களை ஹிஸ்டரி எடுத்து புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தோல்விகளுக்கு அப்புறம் ஒவ்வொரு வெற்றியும் கிடைச்சிருக்குன்னு. அதே மாதிரி தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. இந்த தடவை தோத்துட்டோம், அடுத்த தடவை தோத்துட்டோம், மூணாவது தடவை தோத்துட்டோம், தோத்துக்கிட்டே இருக்கலாம், அதனால தப்பே கிடையாது. பிறருக்கு துன்பம் செய்யாமல், பிறருக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் கொடுக்காமல் நீங்க செய்கிற எல்லா முயற்சியுமே வெற்றி தான். ஒரு நாளைக்கு இப்படியே நீங்க தோத்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், தோல்விக்கே பயம் வந்துடும். ச்சே, என்னடா இவன் நம்மளை பார்த்து பயப்படவே மாட்றானே, அது ஒரு நாள் பயந்துட்டு ஓடி போயிடும். வெற்றி தானா வரும். வெற்றிங்கிறத வந்து மமதையா எடுக்காதீங்க. தோல்விகள் தான் உங்களுக்கு அனுபவத்தையும் பாடத்தையும் கற்றுத்தரும். நீங்க எத்தனை தடவை மனது வலியில இருக்கீங்களோ அந்த வலிகள் உங்களுக்கு வலிமையாக்கும். நீங்க வெற்றி பெறும் பொழுது அது உங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் தோல்வி உங்களுக்கு வாழ்க்கை அனுபவத்தை சுட்டுத்தரும், வெற்றியாளராக மாற்றும். மூன்றாவது, பேசி பயனில்லாத பொழுது மௌனம் சிறந்தது. பேச்சே அர்த்தமில்லாத பொழுது பிரிவே சிறந்தது. இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதுக்கு ஒரு வார்த்தை பேசும்போது அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா பேசாத வார்த்தைகளுக்கு ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கும். நீ ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசி பார்க்குற, அது வந்து உன்னுடைய பேச்சு வந்து பயனில்லாத பேச்சா இருக்குன்னா அந்த இடத்துல பேசாத, மௌனமா இரு. எந்த இடத்துங்கள பேசணுமோ அங்கதான் நீ பேசணும். எங்க மௌனமா இருக்கணுமோ அங்க மௌனமா இருக்கணும். அப்பதான் உன்னால ஒரு வெற்றியாளனா இருக்க முடியும். உன்னுடைய பேச்சுக்கே அங்க ஒரு மதிப்பு இல்லை, அர்த்தம் இல்லை அப்படிங்கிற இடத்துல நீ அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வெளியில போறதுதான் நல்லது. இல்லை நான் உறவுகளை அப்படியே கட்டி காத்துக்கொள்வேன், அப்படியே நான் நட்பை கட்டி காத்துக்கொள்வேன் அப்படின்னு நீ நினைச்சீங்கன்னா நீ தோத்து போயிடுவ. அதனால எந்த இடங்களில் மௌனமாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் மௌனமாக இரு. எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்துல பேசுறது. உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு இல்லாத இடங்களிலிருந்து விலகி இரு. வாழ்க்கை உன் வசப்படும். வாழ்க்கை.